ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பக்கத்து ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய டாகு குட்டி. அம்மா குட்டி வந்து 2 குட்டி 2-3 குட்டி போட்டு அதை விரட்டி விட்டு எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு வந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காங்க. காலில் வந்து இது மாதிரி ஆயிருக்கு. நான் வந்து குட்டி டாக், இன்னொரு குட்டி டாக் வந்து விளையாண்டுட்டு இருக்கும்ல, ஸோ அது கடிச்சு வச்சிருச்சுன்னு நினச்சேன். இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஆன்லைனில் வந்து ப்ளூ கிராஸு அந்த மாதிரி நம்பர்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணேன். ஆனால் அது ஃபார்ம்லாம் ஃபில் பண்ண சொல்கிறப்ப அது அரக்கோணம்ன்ற ஒரு ஊரே காட்டலை. நான் எல்லாமே ஃபில் பண்ணியும் அது ஒரு விஷயம் மைனஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆன்லைனில் 2-3 நம்பர்லாம் கால் பண்ணி கேட்குறப்ப டாகுக்கெலாம் அப்படி பார்க்க மாட்டோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. மெசேஜ்லாம் பண்ணேன், எதுவுமே பண்ண எனக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. நான் வந்து இந்த ஊருக்கு புதுசு. மேரேஜ் ஆகி ஒரு 10 மந்த் அந்த மாதிரி தான் இருக்கும். எனக்கு விவரம் தெரியல. இந்த டாகுக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணணுன்னு பார்க்குறப்ப என்கிட்ட உள்ள அப்போலோ கிட்டு இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் ட்ரை பண்ணேன். அப்புறம் வந்து மஞ்சள் வந்து எப்போவுமே கொஞ்சம் மருத்துவ குணம் உள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வச்சு அது அப்ளைலாம் பண்ணி அது தலை ஃபுல்லாக பாருங்கள் ஒரே பேனாக இருக்குது, பூச்சி பேன். ஒரு இன்ச்சு விடாமல் எல்லா இடத்துலையும் அப்படியே இருந்துச்சு. அது கால் ரொம்ப கொடஞ்சி கொடஞ்சி இருந்தது. அதில் வந்து மஞ்சள் அப்ளை பண்ண கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த அந்த புழுவெல்லாம் வெளியில் வந்துச்சு. அது என் கையாலேயே எடுத்து தூக்கி போட்டுட்டேன். மறுபடியும் மஞ்சள்லாம் அப்ளை பண்ணி இதை கொஞ்சம் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டேன். அது பண்ணலாமான்னு தெரில. பேண்டேஜ்லாம் போட்டு பிளாஸ்டிக் கவர்லாம் போட்டு கொஞ்சம் வேப்பிலை இருக்குல்ல அதெல்லாம் அப்ளை பண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணியில் வச்சு அது தண்ணி படாமல், ஐ மீன் அது காலில் படாமல் அதை நானே வாஷ் பண்ணி விட்டேன். அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டு கொஞ்சம் ஏன் நான் அதை வாஷ் பண்ணேன்னா குட்டி குட்டி பூச்சி கூட அது கால்குள்ளே போய்டுமோன்ற ஒரு பயத்தில் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு வாசல்லே வந்து அது துணியெல்லாம் போட்டு எப்போவுமே சாப்பாடு கொடுக்குற மாதிரி வச்சுப்பேன். அப்புறம் ஒரு அண்ணா வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அப்பப்போ அதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டு அது கொஞ்சம் கேர் பண்ணிகிட்ருக்கேன். எங்களால் முடிகிறது வந்து ஃபுட்டு வைக்கிறதோ, இது என்னால் முடிகிற கொஞ்சம் கொஞ்சம் ஃபஸ்ட் எய்ட் மட்டும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, மோஸ்ட்லி இப்போ பைக்கில் போகிறீங்கன்னா எனக்கு தெரியுது இது திடீர்னு ஆக்சிடென்ட்லி குறுக்கால வந்துடும். அது உங்கள் சூழ்நிலையும் எனக்கு புரியுது. கொஞ்சம் இன்கேஸ் முன்னாடி டாகு கிராஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி ஓட்டுங்க. ஏன்னா அது ஒரு டாகாக இருந்தாலும் அது ஒரு ஒரு உயிர் தானே. அது டாகோட குட்டியாக இருந்தாலும் அதுவும் ஒரு குழந்த தானே. இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில டைம் வந்து அந்த இன்னொரு குட்டி வந்து ரொம்ப துரு துரு துருன்னு இருக்குது, பயங்கர துரு துருன்னு. அது வந்து அது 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 லிக் பண்ணிகிட்டே இருக்குது. அது அந்த ஸ்மெல் அதுக்கு பிடிச்சிருக்கான்னு தெரில, அது கடிக்குது. அதுக்கப்புறம் நான் என்ன தான் பேண்டேஜ் போட்டாலும் அம்மா அதை எடுத்து விட்டு க்ளீன் பண்ணி பேண்டேஜ்லாம் போடுறப்ப அவங்க அம்மாவே அதை எடுத்து விட்டுருச்சு.
எனக்கு ஒரு டவுட்டு, டாகுக்கு இது மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா நான் எப்படி வந்து காண்டாக்ட் பண்ணுறது? யாரை காண்டாக்ட் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள்.